அமாவாசை படையல் போடும்போது காக்கா எடுக்க மாட்டேங்குது, இது ஏதாவது குத்தமா சாபமா அப்படின்னு நினைக்கிறீங்க. சாபம் அல்ல, கோபம். பித்ருக்களுடைய கோபம் மட்டும் இருக்கவே கூடாது. இதெல்லாம் சாபம் நினச்சிட்டு இருக்காங்க. என்றைக்குமே நம்ம முன்னோர்கள் சாபம் இட மாட்டார்கள். ஒருவேளை நீங்கள் காக்காவே இல்லைன்னா பரவாயில்ல, அங்கங்கே இருக்கும், அங்கங்கே உட்காந்துருக்கும், பார்த்தா நம்ம வைக்கிற அந்த படையல் சாப்பாடு எடுத்துக்காது. காகத்துக்கு மட்டும்தான் இறைவன் வந்து ரெண்டு கூடு உயிர் கூடு கொடுத்துருப்பாங்க. எப்படி உங்களை இன்டிமேட் பண்ணாங்க? பல வழியில் அவங்கள்ட்ட இன்டிமேட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. சரி, இதுக்கு என்ன செய்யலாம்? வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அமாவாசை அன்றைக்கி எங்கள் பித்ருக்களுக்காக நான் வந்து அமாவாசை படையல் போடும்போது காக்கா எடுக்க மாட்டேங்குது, இது ஏதாவது குத்தமா தோஷமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய பதிவுகளில் வந்து நான் வந்து எப்படி பண்ணணும், அமாவாசை அன்னைக்கு எப்படி பூஜை பண்ணணும், முன்னோர்களை எப்படி வந்து வணங்கணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி பார்த்திங்கன்னா, ஏன் எடுக்கலைன்னா என்ன பண்ணுறது, என்ன சாபமா அப்படின்னு நினைக்கிறீங்க. சாபம் அல்ல, கோபம். தொன்று தொட்டு வரக்கூடிய பரம்பரையாக நம்ம கூட வரக்கூடிய சோல் டிரான்சாக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய முன்னோர்களுடைய பதிவுகள், படிவங்கள், அந்த காலச்சுவடுகள். அவங்க வேறு ஒரு விஷயம் அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு அவங்க போனாலும் அந்த காலச்சுவடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கான சூடும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போது முன்னோர்களுடைய தடம், முன்னோர்களுடைய தான் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஏதாவது ஒரு கோபம் இருக்கும், அது என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்காக நம்ம உட்காந்துட்டு நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதுக்காக போய் எங்கெங்கெல்லாம் போய் குறியும் கேட்டுட்டு இருக்க முடியாது, சரியான தகவல் வராது. ஏன்னா பித்ருக்களுடைய கோபம் மட்டும் இருக்கவே கூடாது. இதெல்லாம் சாபம் நினச்சிட்டு இருக்காங்க. என்றைக்குமே நம்ம முன்னோர்கள் சாபம் இட மாட்டார்கள். குலதெய்வத்தையே வேண்டலை, அவர் எங்களை பழி வாங்கிட்டார் அப்படின்னு. எப்படி பழி வாங்குவாங்க? உங்களை வம்சாவளியில் வரக்கூடிய விருத்தியை வந்து ஞாபகப்படுத்துவார்கள், கோபப்படுவாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா வந்து திடீர்னு ஏதாவது அவங்க சொல் பேச்சு கேட்கலன்னா கோவப்படுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு கோபம் இருக்கும். அப்போது திரும்பி பார்ப்பதற்கும் நம்மளை நினச்சி பார்க்கறதுக்கான ஒரு சில நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கனாக்கா மனத்தாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க பிணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பனிப்போன்னு கூட வச்சுக்கலாம். ஆக நினைவு கூறுவதற்கு எப்படி உங்களை இன்டிமேட் பண்ணாங்க? பல வழியில் அவங்கள்ட்ட இன்டிமேட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. ஏன்னா புரியாது, ரெண்டாவது தெரியவும் தெரியாது. இது வந்து தப்பும் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துலலாம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நம்ம வைக்கிற கா நம்ம சமைச்சு படையல் வைக்கிறோம், இந்த காக்கா எடுக்கலைன்னா இந்த குத்தம், இது இதுக்கு பண்ணணும், இந்த சுவாமிக்கு போகணும், இந்த இடத்துல சில விஷயங்கள் பரிகாரங்கள் பண்ணாக்கா இதெல்லாம் சரியான சொல்லி சொல்லி வளர்த்துருந்தாங்க அந்த காலத்தில். காலப்போக்கில் எல்லாம் மறக்கடிக்கப்பட்ட சில விஷயங்கள் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புரியாமல் இருக்கிறதுக்கு தான். சரி, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இது ரெண்டே ரெண்டு வந்து பற்றென்று பற்றி கொள்ள வேண்டும். ஒன்று சனீஸ்வர பகவான், இன்னொன்று அனுமன். அவர் தான் அனுமன் வந்து பார்த்திங்கன்னா பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பலம் வந்து உடலுக்கு மட்டுமல்ல, ஆன்மாவுக்கு உண்டு, குடும்பத்திற்கு உண்டு. ஒரு குடும்பம் பலமாக அமைய வேண்டும், வளமாக அமைய வேண்டும் என்றால் அனுமனுடைய மிகப்பெரிய பரிகாரங்களும் கரிகாரங்களும் வேண்டும். அவரோட பார்வை, இந்த பார்வையை வந்து நம்ம பக்கம் அப்படி திரும்புறதுக்கான விஷயம். அப்போ தான் கோர்வையாக சில விஷயங்கள் தெய்வங்கள் மூலியமாக நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு இணையான ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தெய்வத்தின் மூலியமாக இதை பண்ணணும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட பேசும் சக்தி கிடைக்கணும். அதுக்கு இந்த காலத்துலலாம் வழி சாத்தியமே கிடையாது. இருக்காங்க ஒன்று ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பிரச்சனை இதை சொல்கிறதுக்கான கரெக்டாக சொல்கிறதுக்கான ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குமா? எதுக்கு தேவையில்லாத விஷயம்? அழகாக நம்ம என்ன பண்ணணும், சரணாகதி, தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விட வேண்டும். முன்னோர்களுடைய கோபமும் இருக்கவே கூடாது. ஏன் இந்த காகம் வந்து வைக்கிற படைச்சி வச்சோம், எப்படி கூப்பிட்டாலும் எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். ஒருவேளை நீங்கள் காக்காவே இல்லைன்னா பரவாயில்ல, அங்கங்கே இருக்கும், அங்கங்கே உட்காந்துருக்கும். பார்த்தா நம்ம வைக்கிற அந்த படையல் சாப்பாடு எடுத்துக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காகத்துக்கு மட்டும்தான் இறைவன் வந்து ரெண்டு கூடு உயிர் கூடு கொடுத்துருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, ஒரு வீடு இருக்குன்னா டபுள் பெட்ரூம் மாதிரி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வீட்டு சொந்தக்காரங்க இருப்பாங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா கெஸ்ட்டு வந்து தங்குறதுக்கு மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் காகத்திற்கு இரண்டு கூடுகள் உண்டு. ஒன்று எப்பொழுதுமே அது வாழ்ந்து போயிட்டுருக்கும், இன்னொரு கூடு எம்டியாகவே இருக்கும் அந்த வீடு. நம்ம ஏதோ ஒரு ப க பரிபாகத்தில் நம்ம இந்த இறக்கம் ஏறிடும் பொழுது இந்த ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா அதில் உட்காந்துட்டு தான் அந்த நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க ஒரு டெத் இருக்குது அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா அந்த பதினாறு நாட்கள் நம்ம காரியங்கள் நடக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த காக்கா நம்மளோட வீட்டை சுற்றி சுற்றி வரும். அது நம்மளுடைய அந்த ஆன்மாவின் உள்ளே போய் உட்காந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணி எப்படிலாம் நமக்கு செய்கிறாங்க, என்னென்னலாம் அது எடுத்துக்கணுமோ அது மூலியமாக காக்கா மூலமாக தான் எடுத்துக்க முடியும். இறைவன் கொடுத்த அற்புத வரம் காகத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடிஞ்ச பிறகு அந்த ஆன்மா அந்த கூடை விட்டு போயிடும், காக்கா காக்கா வாழ்ந்துட்டுருக்கும். ஸோ அதுமாதிரி அமாவாசை பௌர்ணமிகளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளுடைய படைகள் கொடுத்துட்ருப்போம் இல்லையா, அந்த அமாவாசை அன்னைக்கெலாம். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அந்த அந்த முன்னோர்கள் வந்து அங்கே காக்கா மூலியமாக உள்ளே வந்து அந்த வீடை ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு திருப்திகரமாக போவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்போது காகத்துக்குள்ளே அவங்க வர முடியலனாக்கா அவங்க வரலை, உள்ளே வந்து வந்து உங்களுடைய சாப்பாட்டை எடுக்கலை. காரணம் கோபம். என்ன நம்மளோட நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்ன நம்மளுடைய வம்சாவளிகள் இப்படி இருக்காங்கங்கிற அந்த கோபம் உங்களை திரும்பி பார்க்க வைக்கும். அதுக்கு தான் பட்டென்று பற்றி கொள்ள வேண்டும் அனுமன். ஒரு அற்புதமான நாள் சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா அனுமனுக்கும் உரிய நாள், சனீஸ்வர பகவானுக்கும் உகந்த நாள். அழகாக ஒரு அனுமனுக்கு நல்லா வேண்டிட்டு, இது மாதிரி நான் வந்து என்னோடய முன்னோர்களுக்கு நான் வந்து சாப்பாடு வச்சேன், எடுக்கலை, நீங்கள் வந்து அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்க அனுமனே, எங்கள் குடும்பத்தை வளமாக வளமாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா அனுமன் வந்து சக்திக்கு பீடம் அதிபதி. ஸோ அவங்களுக்குள்ள விஷயங்கள் நமக்கு அதுக்கான கைகரியம் கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, வரங்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய பிணக்குகளையும் முடிக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. ஸோ அதனால் ஒரு வடமாலை சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை பண்ணோமா இல்லை, ஒரு தடவை போட்டாலே போதுமான விஷயம். காக்கா வச்சு எடுக்கலை, ரெண்டு மூணு இது வச்சு பார்த்துட்டோம், ஏதோ ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு நினச்சா அனுமனை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வடமாலை அவருக்கு சாத்திட்டு நல்லா நெய்வேத்தியமாக வெத்தலையெல்லாம் வச்சு நல்லா உங்களுக்கு என்ன அந்த நெய்யெல்லாம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வெண்ணெய் வைப்பாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவருக்கு அவர் முடித்தோடனே அன்னைக்கே அன்னைக்கே என்ன பண்ணுங்க, சனி பகவானுக்கு ஒரு விளக்கு போட்டுருங்க. விளக்கு எப்படிப்பட்ட விளக்கு? நல்லெண்ணெய் விளக்கு, கருப்பு திரி, அது வந்து இரும்பு கடாய். அதான் நீங்கள் மறக்காமல் வச்சுக்கணும், இரும்பு கடாய். நீங்கள் இரும்பு கடாயில் பார்த்தீங்கன்னா சின்ன கடாய் ஒன்று இருக்கும். அந்த கடாயில் நீங்கள் நல்லெண்ணெய் நிரப்பி பெரிய விளக்காக வச்சுக்கணும். ரொம்ப கடாய் வேணால் சின்ன கடாய். இதுமாதிரி சனீஸ்வரனுக்கு பகவானுக்கு போடணும்னு கேட்டாலே தருவாங்க. இரும்பில் இருக்கும், பியூர் இரும்பில் இருக்கும். அது வந்து நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு முறை போடுங்க போதும். அடுத்த நாள் பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த வாட்டிலாம் நீங்கள் வந்து நல்லா ப்ரே பண்ணிவிட்டு உங்களுடைய படையல் வைக்கும் பொழுது காகம் வந்து எடுக்கும். அதனால் இதுக்கான முக்கியமான ஒரு பரிகாரம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது, எனக்கு முன் வம்சாவளி பெருக வேண்டும், முன்னோர்களோட தொடர்பில் எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். அது ஏதோ காரணத்தால் நல்லா எடுத்துகிட்டு இருந்த காக்கா இப்போ எடுக்கிறதில்ல, ஒரு சிம்டம்ஸ் தெரியல, என் மனசுக்கு தெரியும், ஆனால் அது அதுக்கான அந்த வைப்பு தெரியல அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு சனி சனீஸ்வர பகவானுக்கு நல்லா விளக்கு போட்டுருங்க. கருப்பு திரி, ஓகேங்களா? கருப்பு திரியில் க நல்ல ஒரு கடாயில் நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய் எடுத்து விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அதேமாதிரி அதே நாள் ஃபஸ்ட்டு நான் அனுமனுக்கு போட்டுருங்க வடமலை, அதுக்கப்புறம் வந்து சனி பகவானுக்கு போடுங்க. சாபம் கிடையாது, பாவமும் கிடையாது, கோபம். ஏன்னா சாபமும் விட மாட்டாங்க, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பினால் வரக்கூடியது தான். அதனால் அது வந்து தோஷமும் கிடையாது, பாசமாக இருக்கக்கூடிய ஒரு பிணக்கு. ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஒரே இடத்துல இருக்கவங்க நினச்சி பார்க்கலன்னா அதுக்கான இது ஏதாவது ஒன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பேசாமல் இருப்பீங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நடந்து பேசுவீங்களா, அந்த மாதிரி தொடர்பு என்றைக்குமே துண்டிக்கப்படாது. ஆனால் இணையத்தில் இணைக்கப்படும், இதயத்தில் இணைக்கப்படும். இந்த இதயத்தில் தான் இருக்கக்கூடிய அந்த லேப்டாப் சத்தமும் நம்மளுடைய இணையான ஒரு தொடர்பை, ஒரு கெமிஸ்ட்ரியை நம்மளோட முன்னோர்களுக்கும் நமக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் அமாவாசை தினம். ஸோ அதனால தான் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுக்கறது, நம்ம முன்னோர்களை வந்து சேவிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சேரும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களின் வழிபாடு. அவங்க என்றைக்குமே ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஒரு டம்ளர் தண்ணி அவங்களுக்கு பிடிச்சது, அதாவது உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு கடலை மிட்டாய். அந்த காலத்துலாம் கடலை மிட்டாய் பொதுவாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் கடலை மிட்டாய் ஒரு தண்ணி வச்சுட்டு கடலை மிட்டாய் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜீவராசிகளுக்கு காட்டு பக்கமாக தூக்கி போட்டிங்கன்னா எறும்பு ரூபமாகவோ ஏதோ ரூபத்தில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தண்ணியை எடுத்து தூரத்தில் எங்கேயா வச்சிங்கன்னா காகம் குடிக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு பட்சிகள் குடித்துட்டு போகும். ஆக இதை மட்டும் பண்ணுங்கள். இதோடு சேர்த்து அன்னதானமும் சேர்த்து கொடுத்துட்டிங்கனாக்கா போதும். அதாவது தாளிக்காத வெறும் தயிர் சாதம், தாளிக்கக்கூடாது. உங்கள் கைப்பட ஒரு அஞ்சு பேருக்கு போகிற பொட்டணமாக மடித்து போகிற போக்கில் கொடுத்துட்டு போனீங்கன்னா இல்லாதவங்களுக்கு அதுவும் உயிர் சேர்க்கும், மெருகேற்றும். ஆக குடும்பம் வளமாக இருக்க வேண்டும் என்றால் குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் எந்த அளவுக்கு முக்கியமோ பித்ருவும் முக்கியம், முன்னோர்களும் முக்கியம். இரண்டுமே பேலன்ஸ் ஆகிறது தான் இந்த parigaram. தெய்வமோடு பற்றன்று பற்றி கொள்ள வேண்டும். சின்ன parigaram, சின்ன விஷயங்கள், ஆனால் பெரியதை தடங்கி நிறுத்தி வைக்கும். முன்னோர்களோடு இணைந்திருந்திருந்தால் வாழ்க்கை எப்பொழுதும் வெற்றிகரமாக இருக்கும். பலமாக வளமாக நம்ம கூடவே கை கோர்த்து கை பார்த்து உங்களோட நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து ஒரு கைடன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது முன்னோர்களால் மட்டும்தான் முடியும். அப்போது தெய்வனோடு இணைந்த ஒரு இந்த parigaram மிகவும் முக்கியமானது. அனுமனையும் பற்றிக்கொள்ளுங்கள், சனி பகவானையும் பற்றி கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னோர்கள் உங்களை எப்பொழுதும் கரம் பற்றி கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.